அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. Iranthu Pona Mayyith Ketkuma? Iranthu Pona Mayyith Ketkuma?
சரி, ஆ இல்லை, கரெக்டாக கரெக்டாக கேட்டுக்கிறார். ஏன்னா இறந்து போன மையத்து கேட்காது அப்படின்னு சில பேர் சொல்லிக்கிட்டனால தான் இவர் இளைஞர் தானே, வருங்காலத்து இளைஞர், அதனால இப்போவே அதை தெளிவுபடுத்துங்கன்னு கேட்டுக்கிறார். அழகான கேள்விதான். கேட்கும் என்றுதான் மார்க்கம் சொல்லித் தருகிறது. நபி நாம் ஸல்லல்லாஹு தெளிவாக சொல்லிட்டாங்க, இன்னஹு லயஸ்மஉ கரஅனி ஆலிம். ஒரு மையத்தை அடக்க செஞ்சுட்டு திரும்பி வருகின்ற போது நடப்பதால் எழுகின்ற காலணி சப்தத்தையும் நிச்சயமாக மையத்து கேட்கிறதுன்னாங்க. இது புகாரில் பதிவு செய்யப்பட்டது. இன்னொரு கட்டத்துல நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மையத்தோடு பேசுறாங்க, அல்லாஹ் உங்களுக்கு வாக்குறுதி வழங்கினெல்லாம் பெற்றுக்கொண்டீர்களா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, ஹல் துகல்லிம் அஜ்சாதன் லா அர்வாஹ ஃபீஹா, யார சொல்லல்லா ரூஹ் இல்லாத உயிர் இல்லாத சடலங்களோட தாங்க பேசிட்டு இருக்கிறீங்க. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மா அன்தும் பி அஸ்மஅ மின் ஹாஉலாஇ லிமா அகூல், நான் கூறுகின்ற இந்த வாசகங்களை உங்களை விட அதிகமாக இவங்க கேட்கிறாங்கன்னாங்க நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகாரிலே முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால மையத்து கேட்கும் என்பதற்கு தெளிவான ஆதாரங்கள், மையத்து கேட்காது என்பதற்கு ஒரு ஆதாரம் கூட கிடையாதுங்க. இப்போ சில பேர் ஆதாரம் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு ஒரு வசனத்தை ஓதுவாங்க. அது என்னன்னு கேட்டா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னக லா துஸ்மிஉல் மௌத்தா, நபி அவர்களே மரணித்தவர்களை நீங்கள் செவியேற்க வைக்க முடியாதுன்னு இருக்குது. பாத்தீங்களா, நபி பார்த்து அல்லாஹ் சொல்லிட்டான்ல மையத்தை கேட்க வைக்க முடியாதுங்கிறாங்க. அதுல அல்லாஹ் என்ன சொல்றான், நீங்க கேட்க வைக்க முடியாதுங்கிறான். நம்ம கொள்கையும் அதுதான். ஏன் கேட்க வைக்கிறது அல்லாஹ்வுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது, வேற யாருக்கும் கிடையாதுங்க. இப்ப நான் பேசுறேன், அல்லாஹ் பேச வைக்கிறான். நீங்க கேட்கறீங்க, அல்லாஹ் கேட்க வைக்கிறான். இதுதான் தௌஹீத். இந்த தௌஹீதை போதிக்கத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. சஹாபா பெருமக்கள், வலிமார்கள், ஷேகுமார்கள் எல்லாம் எல்லாம் அல்லாஹ்வா நடக்கிறதுங்கிற அந்த போதனை உண்டு பண்ண தான் வந்தாங்க. அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், நான் தான் கேட்க வைப்பேங்கிறான். மையத்து கேட்காதுன்னு அங்கங்க இருக்கு. மையத்து கேட்காதுன்னு சொன்னா லா தஸ்மஉல் மௌத்தான்னு வரணும், நிச்சயமா மையத்து கேட்காது அப்படின்னு வரணும். அப்படி இல்லை, நீங்க கேட்க வைக்க முடியாது, உங்கள் மூலமாக நான் கேட்க வைப்பேன் அப்படிங்கிற அந்த அர்த்தம். அதனால மையத்து கேட்காது என்பது ஒரு ஆதாரம் குர்ஆனிலோ ஹதீஸிலோ காட்ட முடியாது. அதே நேரத்தில் கேட்கும் என்பதற்கு தான் தெளிவான சரியான ஹதீஸ்கள் இருக்குது. அது புகாரி முஸ்லிம்ல இருக்கு அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்வோம்.